ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது செகண்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதிலும் ஒரு லெசன் முடிக்கிற தருவாயில் தான் வந்து நம்ம இருக்கோம். ஓகேங்களா? சரி, நம்ம book back questions தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் சொல்லிட்டு கமெண்ட்டில் போட சொல்லி கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர்ஸ் மட்டும் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃபோர் கொஸ்டின்ஸ் பார்த்துருந்தோம். இந்த அஞ்சுலேருந்து தான் உங்களுக்கு கமெண்டில் போட சொல்லியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்களேன், zero degree Celsius equal to எவ்வளோ கெல்வின் அப்படின்றது தான். ஸோ டிகிரி செல்சியஸை கெல்வினாக மாற்றுறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். So K equal to C plus இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு அப்படின்றது தான் அதுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? அப்போ இங்கே சியோட மதிப்பு எவ்வளோ கொடுத்துறாங்க? ஜீரோ. அப்போ நீங்கள் ஜீரோ கூட எதை கூட்டினாலும் அந்த வேல்யூ தான் வரும். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து ஆறாவது கொஸ்டின், மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸை கெல்வினாக மாற்ற போகிறோம். மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸை கெல்வினாக மாற்ற போகிறோம். அதே தாங்க ஏற்கனவே பார்த்த ஃபார்முலா தான். So K equal to K equal to C plus இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு அப்படின்றது தான் வந்து அதுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? சியோட மதிப்பு எவ்வளோ கொடுத்துக்கிறாங்க? மைனஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு. அப்போ பாருங்கள், ஒன்று ப்ளஸில் இருக்குது, ஒன்று மைனஸில் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை கழிச்சிட்டு நம்ம பெரிய எண்ணோட குறியை போடுவோம் இல்லைங்களா? அப்போ இரநூத்தி எழுபத்தி மூணில் இருபதை கழிச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குங்க? இரநூத்தி ஐம்பத்தி மூணு. கரெக்டுங்களா? ஸோ இரநூத்தி ஐம்பத்தி மூணு தானே கிடைக்கும். ஏன்னா இரநூத்தி எழுபத்தி மூணில் இருபது போனால் இரநூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு. அப்போ இரநூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு கே டிகிரி சரி கெல்வின். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே எவ்வளோ வரணும்? இரநூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் குறிச்சிக்கங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது செவன்த் கொஸ்டின் பாருங்கள். நூறு கெல்வினை நம்ம என்னவா மாற்ற போகிறோம்? டிகிரி செல்சியஸாக மாற்ற போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, கெல்வின் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா சி ப்ளஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சுன்னு பார்த்தோம். இங்கே நம்மளுக்கு செல்சியஸ் தேவைங்க. அப்போ நம்ம இதை இந்த பக்கம் கொண்டு போனால் ப்ளஸ் ஆகிறது என்னவா மாறும்? மைனஸாக மாறும். அப்போது C equal to C equal to K minus இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு. ஓகேங்களா? இப்போ ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணலாமா? அப்போ கேவோட மதிப்பு எவ்வளோ கொடுத்துக்கிறாங்க? நூறு. அப்போ நூறு மைனஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு. அப்போ மைன இது இது ப்ளஸில் இருக்குது, இது இது ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது. அப்போ பெரிய எண்ணிலேருந்து சின்ன கழிச்சிட்டு பெரிய எண்ணோட குறியை போட போகிறோம். அப்போ இரநூத்தி எழுபத்தி மூணில் நூறு போயிடுச்சுன்னா மைனஸ் நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு. அப்போ இங்கே எவ்வளோங்க வரும்? மைனஸ் நூற்றி மைனஸ் வரணும், நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு வரணுங்க. ஓகேங்களா? ஸோ எழுதிங்க. ஏழாவதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட்டாக இருக்கிற எட்டாவது பார்க்க போகிறோம். அதாவது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சு கெல்வின்னு நம்ம எவ்வளோ மாற்ற போகிறோம்? ஸோ செல்சியஸாக மாற்ற போகிறோம். ஏற்கனவே நம்ம செல்சியஸ் கண்டுபிடித்த ஃபார்முலா என்ன பார்த்தோம்? C equal to K minus இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சுன்னு பார்த்துட்டோம். இப்போ கேவோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துக்கிறாங்க? இரநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சு கொடுத்துக்கிறாங்க.
ஓகேங்களா? எவ்வளோ கொடுத்துறாங்க? இரநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சு கொடுத்துக்கிறாங்க. இங்கே மைனஸ் ஆல்ரெடி இரநூத்தி எழுபத்தி மூணு இருக்குது. அப்போ இரநூத்தி எழுபத்தி மூணுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, இது சின்ன நம்பர், இது பெரிய நம்பர். அப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் கழிச்சுட்டு பெரிய நம்பரோட குறியை போட போகிறோம். அப்போ பாருங்கள், இரநூத்தி எழுபத்தி மூணு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எவ்வளோங்க இருக்குது? ஒரே ஒரு பாயிண்ட் தான் வேரியேஷன் இருக்குது. அப்போ மைனஸ் ஒன்று. அப்போ இங்கே எவ்வளோ வரப்போகுது ஆன்சர்? மைனஸ் ஒரு டிகிரி செல்சியஸ். அவ்வளோதாங்க. ஸோ எழுதிக்கங்க, இது மைனஸ் ஒரு டிகிரி செல்சியஸ். ஓகே, நோட் பண்ணிக்கினீங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம புக் பேக் கொஸ்டினுக்கு போயிடலாம். நம்ம எப்பவுமே புக் பேக் கொஸ்டின் பார்க்கறதுக்கு என்ன பண்ணுவோங்க? நினைவில் கொள்கை பார்ப்போம். நினைவில் கொள்கை பார்த்துட்டு தான் புக் பேக் கொஸ்டின் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம நினைவில் கொள்கை பார்க்கலாம் பாருங்கள். ஒரு பொருளின் வெப்பத்தினையும் குளிர்ச்சியும் அளவிடுவதையே நாம் வெப்பநிலை என அழைக்கிறோம். ஆமாங்க, ஒரு பொருள் வந்து எவ்வளோ ஹீட்டாக இருக்குது அப்படி இல்லைன்னா எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஹீட்டு கம்மியானால் தான் குளிர்ச்சி ஆகும். அப்போ ஆக மொத்தம் வெப்பநிலையை வச்சு தான் நம்ம அளவிட போகிறோம். ஸோ அந்த வெப்பநிலையோ அல்லது குளிர்ச்சி அளவிடுற அளவு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அதனோட வெப்பநிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வெப்பநிலையினை அளக்க மூன்று வகையான அலகுகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆமாம், ஒன்று டிகிரி செல்சியஸ், ஃபேரன்ஹீட், கெல்வின். ஆமாங்க, மூன்று விதமான அளவு பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தோம். டிகிரி செல்சியஸ், ஃபேரன்ஹீட், கெல்வின். அதாவது இவங்க மூணு பேரோட பேரை வச்சு தான் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம். ஸோ வில்லியம் மறுபடியும் கெல்வின், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேரன்ஹீட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அர்னியஸ் அண்ட் செல்சியஸ் அப்படின்ற ஒரு பேரை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இதில் ஆனால் இதில் எஸ்ஐ அலகு எதுங்க? கெல்வின் தான் அதனோட எஸ்ஐ அலகு. தொகுத்துருக்காங்க. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு வந்து பார்த்தீங்கன்னா கெல்வின் ஆகும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெப்பநிலை மானியில் உள்ள திரவமானது வெப்பப்படுத்தும் போது விரிவடைகிறது, குளிர்ச்சி அடையும் போது சுருங்குகிறது. திரவத்தின் பண்பானது வெப்பநிலை மானியில் வெப்பநிலையினை அளக்க பயன்படுகிறது. ஆமாங்க, ஸோ வெப்பநிலையை பொறுத்து திடப்பொருள் இருந்தாலும் சரி, திரவமாக இருந்தாலும் சரி, வாயுவாக இருந்தாலும் சரி, என்ன ஆகும்? விரிவடையும், அப்புறம் குளிர்வடையும் பார்த்தோம். அதில் திடப்பொருளோட திரவம் அதிகமாக விரிவடையும், திரவத்தோட வாயு அதிகமாக விரிவடையும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள், ஃபேரன்ஹீட், கெல்வின் மற்றும் செல்சியஸ் அளவீடுகளுக்கு இடையே உள்ள தொடர்பு. ஓகேங்களா? ஸோ ஃபேரன்ஹீட், செல்சியஸ், கெல்வின் மற்றும் செல்சியஸுக்கு இடையான தொடர்பு பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், இது ஃபார்முலா நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். F minus thirty two by nine equal to C by five. ஓகேங்களா? ஸோ இது கெல்வின் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு ப்ளஸ் சி. ஸோ நம்ம செல்சியஸ் வேணும்னா இது இந்த பக்கம் கொண்டு போய் என்ன பண்ண போகிறோம்? மைனஸ் ஆக்க போகிறோம். அவ்வளோதாங்க ஃபார்முலா. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒன்று ஒன்றை தொடர்பு படுறதுக்கான ஃபார்முலா. இது ரொம்ப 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 முக்கியம். இந்த ஃபார்முலாவை நல்லா வந்து படிச்சுக்குங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்க்கலாம் பாருங்கள். கூட குறிச்சுன்னு வந்துருங்க. வெப்பநிலை அளப்பதற்கான எஸ்ஐ அலகு முறை எதுங்க? கெல்வின்ங்க. ஸோ கெல்வின் தான் வந்து வெப்பநிலை அளக்கிறதுக்கான ஒரு எஸ்ஐ அலகு முறை. அடுத்து வெப்பநிலை மானியில் உள்ள குமிழியானது வெப்பமான பொருளின் மீது வைக்கப்படும் போது அதில் உள்ள திரவம் என்னாகும்? விரிவடைகிறது. ஸோ அதை விரிவத்த அந்த குண்ணத்தில் இருக்கிற அந்த பாதரசம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன வெப்பமாக வெப்பமாக விரிவடைஞ்சு அந்த அளவிட வந்து அது காட்டும். மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை. ஸோ மனிதனோட சராசரி உடல் வெப்பநிலை எவ்வளோங்க? முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ். எவ்வளோங்க? முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ் அப்படின்றது தான் மனிதனோட சராசரி உடல் வெப்பநிலை. ஆய்வக வெப்பநிலை மானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்தப்பட காரணம் ஏங்க? ஏன் பாதரசத்தை வந்து பொதுவாக வந்து பயன்படுத்துகிறாங்க?
ஏன்னா இது ஒரே சீராக விரிவடையும். ஸோ எந்த அளவுக்கு வந்து ஹீட் ஆகுதோ அந்த அளவுக்கு ஒரே சீராக இது என்ன ஆகும், விரிவடைஞ்சு கரெக்டான ஒரு அளவீடை வந்து நம்மளுக்கு காட்டும். ஆனால் தான் வெப்பநிலை மானிகளை தான் பயன்படுத்துகிறாங்க, பாதரசங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்து கீழுள்ளவற்றில் எந்த இணை தவறானது? இங்கே பாருங்கள், எந்த இணை இதில் வந்து தவறாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஜீரோ கெல்வின் மைனஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு கரெக்டு தான். மைனஸ் நூற்றி இருபத்தி மூணு இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? நூற்றி அறுபத்தேழு நானூறு இதுவும் கரெக்டு தான். ஏன்னா நம்ம அந்த ஃபார்முலா வச்சு பார்த்தா நம்மளுக்கு வந்து புரிஞ்சிருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நூற்றி மைனஸ் செல்சியஸோட அளவு நூற்றி அறுபத்தி மூணுனா அப்போ கெல்வின் எவ்வளோ வரணும்? அப்போ நம்ம கெல்வின் கண்டுபிடிக்கிறான ஃபார்முலா என்னங்க? கே ஈக்குவல் டு இரநூத் மைனஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு ப்ளஸ் நூ ப்ளஸ் சின்னு பார்த்துருப்போம். ஓகேங்களா? அப்போ இங்கே கொடுத்துருத்து மைனஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு. ஓகேங்களா? மைனஸ் இரநூத்தி எழுபத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க, மைனஸ் நூற்றி அறுபத்தி மூணு. ஓகேங்களா? அப்போது இதை வச்சு நம்ம பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் சரியாக வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சரியாக தான் இருக்கும். ஓகேங்களா? எது ஆன்சர் தப்புடானா இதில் ஈ தான் வந்து தவறு. ஓகேங்களா? அப்போ ஈ வந்து தவறு, இதை குறிச்சிக்கங்க. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. மருத்துவர்கள் டேஸ் வெப்பநிலை மானியை பயன்படுத்தி மனித உடலின் வெப்பநிலையை அளவிடுகின்றனர். எதுங்க? மருத்துவ வெப்பநிலை மானி. மருத்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ வெப்பநிலை மானியை பயன்படுத்தி தான் வந்து உடல் வெப்பநிலையை வந்து அளவிடுறாங்க. அடுத்து அறை வெப்பநிலையில் பாதரசம் டேஸ் நிலையில் காணப்படுகிறது. எந்த நிலையிலுங்க? திரவ நிலையில். நம்ம இதை பற்றி ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அறை வெப்பநிலையில் ஒரே திரவ நிலையில் காணப்படுற ஒரு உலோகம் எதுனா பாதரசம் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். பாதரசம். வெப்ப ஆற்றலானது டேஸ் பொருளிலிருந்து டேஸ் பொருளுக்கு மாறுகிறது. வெப்பம் அதிகமான பொருளிலிருந்து குறைவான பொருளுக்கு மாறுகிறது. வெப்பம் அதிகமாகிற பொருளிலிருந்து என்ன பண்ணுதுங்களா, வெப்பம் குறைவாகிற பொருளுக்கு தான் வந்து மாறுது. அடுத்து மைனஸ் ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை விட குறைவு. ஏன்னா ஜீரோ விட குறைய குறையதான்னா போகும், மைனஸில் போகும். அப்போ ஜீரோ தான் அதிகம், இங்கே மைனஸ் ஒன் செவன் வந்து குறைவு. பொதுவாக பயன்படுத்தப்படும் ஆய்வக வெப்பநிலைமானி டேஷ் வெப்பநிலைமானி ஆகும். ஸோ எதுங்க? ஸோ செல்சியஸ், அதாவது வந்து செல்சியஸ் வெப்பநிலைமானியாக தான் இருக்கும் ஆய்வக வெப்பநிலைமானி. அப்படின்னா கண்ணாடியாலான வெப்பநிலைமானியாக தான் வந்து அது இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொறுத்துக. ஓகேங்களா? சரி, நம்ம அந்த கோடிட்டங்களை ஆன்சர் மட்டும் ஒரு டைம் சொல்லிடுறோம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு மருத்துவ வெப்பநிலைமானி, ரெண்டாவது வந்து திரவ நிலையில், மூணாவது வந்து அதிகமான பொருளிலிருந்து குறைவான பொருளுக்கு, நான்காவது வந்து குறைவு, ஐந்து வந்து செல்சியஸ். அடுத்து பொறுத்துக. ஓகேங்களா? ஸோ பொறுத்துக கொடையை குறிச்சிங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், மருத்துவ வெப்பநிலைமானி உதறுதல். ஏன்னா மருத்துவ வெப்பநிலைமானி உதறினா தான் அந்த பாதரசம் என்ன ஆகும், கீழே வந்து அந்த குமிழத்தில் சேரும். அதனால் மருத்துவ வெப்பநிலைமானி வந்து பார்த்தோன்னா உதறது. ஓகேங்களா? அடுத்து சாதாரண மனிதனின் உடல் வெப்பநிலை எவ்வளோங்க? முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ். அடுத்து வெப்பம், வெப்பம் ஒரு வகை ஆற்றல். நீரின் கொதிநிலை நூறு டிகிரி செல்சியஸ், நீரின் உறைநிலை ஜீரோ டிகிரி செல்சியஸ். ஓகேங்களா? அப்போ இந்த பொறுத்துக்கான ஆன்சர் மூணு நாலு ரெண்டு அஞ்சு ஒன்று குறிச்சிங்க. மூணு நாலு ரெண்டு அஞ்சு ஒன்று அப்படின்றது தான் வந்து இந்த பொறுத்துக்கான ஆன்சர்.
அவ்வளோதாங்க. ஸோ இங்கே பாருங்களேன். ஸோ உயர் சிந்த வினால ஒன்று கேட்டிருக்காங்க. ஸோ இது செல்சியஸ் மதிப்பினை போன்று இரு மடங்கு மதிப்பு கொண்ட ஃபேரனைட் வெப்பநிலையின் மதிப்பு யாது? ஸோ செல்சியஸ் மதிப்பு போலே ரெண்டு மடங்கு கொண்ட ஃபேரனைட் மதிப்பு யாது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ ஃபேரனைட் வந்து பார்த்தீங்கன்னா எதனோட மதிப்போட ரெண்டு மடங்கு இருக்க போகுது? செல்சியஸ் மதிப்போட ரெண்டு மடங்கு இருக்க போகுது. ஓகேங்களா? இதாங்க கான்செப்ட். நம்மளுக்கு ஆல்ரெடி ஃபார்முலா தெரியலைங்களா? F minus thirty two by nine equal to C by five. இப்போ எஃப் தான் எத்தனை மடங்கு இருக்க போகுது? ரெண்டு ரெண்டு மடங்கு இருக்க போகுது. ஓகேங்களா? அப்போ எஃப் பதில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாம். Two C minus thirty two by nine equal to C by five. ஓகேங்களா? இப்போ இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம் பாருங்கள். கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் ஃபைவ் இந்த பக்கம் வரும், நைன் அந்த பக்கம் போகும். அப்போ எப்படி வரும்? Two C minus thirty two into five equal nine C அப்படின்றது வந்து அந்த நைன் வந்து அந்த பக்கம் போயிருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம உள்ள உள்ளே பெருக்கிறோங்க. உள்ளே பெருக்குனா ten C minus one sixty equal to nine சின்னு வரும். நம்ம சிலாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம இது பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ ஒன் சிக்ஸ்டி இந்த பக்கம் கொண்டு போனால் மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகும், இந்த பக்கம் ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும். அப்போ ten minus nine C equal to one sixty. அப்போ C equal to one sixty. அப்போ சியோட மதிப்பு எவ்வளோ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்? ஒன் சிக்ஸ்டின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோங்க. அப்போ சியோட மதிப்பு ஒன் சிக்ஸ்டினா அப்போ எஃப் ஈக்குவல் டு டூ சின்னு சொல்கிறாங்க. அப்போ F equal to two into C எவ்வளோ வருங்க? One sixty into one sixty three twenty. அப்போது எந்த மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்கு இருக்கும். ஸோ செல்சியஸோட ஒன் சிக்ஸ்டி மதிப்பு தான் ஃபாரன்ஹீட்டில் ரெண்டு மடங்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, இதை நோட் பண்ணிங்க. ஓகேங்களா? இந்த கணக்கு உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதையும் நல்லா நோட் பண்ணி நீங்கள் வந்து அதுக்கான ஆன்சரை வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி கைஸ், நம்ம இப்போ வெற்றிகரமாக இந்த பாடத்தை நம்ம முடிச்சிட்டோம். ஸோ இந்த பாடத்துக்கான இப்போ கொஸ்டின் உங்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ இந்த பாடத்துக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்டில் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ நான் கொஸ்டின் வந்து ஸோ பப்பாளி இலையோட சாறு வந்து பார்த்திங்கன்னா எந்த நோய்க்கு எதிராக வந்து பயன்படுத்தப்படுது? இது ஆல்ரெடி குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. பப்பாளி இலையின் சாறு எந்த நோய்க்கு எதிராக வந்து பயன்படுத்தப்படுது அப்படின்னு தான் உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? So thank you guys.